வணக்கம் நான் தான் உங்கள் தர்ஷா குப்தா இன்னைக்கு நான் எங்கே இருக்கேன்னு பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில் இருக்க தேவி ஆலயத்தில் தான் இருக்கேன் ஒரு லட்சத்தி எட்டு எலுமிச்சம் மாலைகள் போட்டு ஒரு ஓமம் மாதிரி நடத்துகிறாங்க ஸோ அதில் நான் பங்கேற்றுக்கிட்டதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி பொங்கல் வச்சு நம்ம இங்கே வந்துட்டு எந்த காரியம் நம்ம நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நிறைவேறுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க ஸோ இன்னைக்கு நான் இந்த கோவிலுக்கு வந்திருக்கேன் தூத்துக்குடி மக்கள் எல்லாத்தையுமே பார்த்ததில் உங்களை எல்லாத்தையும் பார்த்ததில் ரொம்ப மகிழ்ச்சி தேங்க்யூ

ஹீரோயின் ஓரியண்டடா நல்ல ஸ்கிரிப்டா இருக்கணும் அப்படிங்கறக்காக பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கேன் பிக் பாஸ்ல வந்து விஜய் சேதுபதியோட இது ப்ரோக்ராம் எப்படி இருக்கு அவரு கமலுக்கும் விஜய் சேதுபதிக்கு என்ன வித்தியாசம் எனக்கு கமல் சாரும் ரொம்ப பிடிக்கும் விஜய் சேதுபதி சாரோட நான் அந்த பீசா படத்திலிருந்தே பயங்கரமான தீவிரமான ரசிகை அந்த அவரை பார்த்ததே எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு கமலஹாசன் சாருக்கும் இவருக்கும் என்ன டிஃபரன்ஸ்னா இவர் ஒரு மாதிரி ஜாலியா பண்ணா யதார்த்தமா பண்ற மாதிரி இருக்குங்க ஸோ எனக்கு அவர் வந்து கொஞ்சம் நிறையா புத்தகங்கள்லாம் படிச்சு அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாரு இவரோடது எப்படி இருக்குன்னா லைக் ஜாலியாக பண்ணா பார்க்குற மக்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ஒரு என்டர்டைன்மெண்டா இருக்க மாதிரி